ஸ்டாலின் அவர்களுக்கு கை கால் நடுங்குது, அவர் சரியில்லை அப்படின்ட்டு பிரேமலதா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
கோமால இருந்த கணவனை கூட்டிகிட்டு வந்து மக்கள் முன்னாடி கண்ணு வெறிச்சிக்கிட்டு இருந்தது. அதை கண்ணாடி போட்டு மூடி வாய்க்கு இதை மாஸ்க்கை போட்டு எங்களை போன்ற டாக்டருக்கு தெளிவாக இருந்தது, தெரிஞ்சு போச்சு கோமால இருக்கிற ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதை கவுண்டர் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு கால் நடுக்குதுன்னு அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா பேண்ட்டு போட்டிருக்காங்களாம்.
இப்போ இதை கையில் எடுத்திருக்காங்கன்னா என்ன தேவை இருக்குது? அரசியலா பார்க்கணுமா?
அதாவது என் புருஷன் அந்த மாதிரி விழுந்த போது கேட்டீங்களே, இப்போ ஏன் கேட்கலங்கிறதுக்காக ஒரு கவுண்டர் பண்ணுறாங்களா. அப்புறம் அப்படியே பிரமாதமான அரசியல் இதோட வர்றாங்களாம், உங்களை எல்லாம் மடக்கிறாங்களாம்.
இல்ல, முதலமைச்சர் என்றால் வேஷ்டி அணிந்தால் அழகா இருக்கும் சொல்றாங்க.
அப்போ அது இந்த இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன். அவங்க அவர் என்னவா பார்த்தாங்கன்னு எனக்கு புரியல. காமராஜர் அண்ணா கட்டழகரா இல்லை அண்ணா ஒரு கட்டழகரா? கலைஞருக்கு ஒரு அளவுக்கு தோற்றம் இருந்தது. மேக்கப்பே நினைச்ச முழுக்க நம்பிக்கிட்டு இருந்தவர் எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டு அரசியலில் எம்ஜிஆர் ஒருத்தர். நீங்கள் உங்களாட்டம் வந்து கூட்டிகிட்டு வந்து அவரை பேசக்கூட விடாமல் அவரை பேசிக்கிட்டு இருக்கும்போது மடங்கி கீழே உழுவுறாரு, தூக்கி தூக்கி உட்கார வைக்கிறாங்க. 4 பேர் கையை பிடிச்சிக்கிட்டாங்க, 4 பேர் காலை பிடிச்சிக்கிட்டாங்க, காலை ஆடுது, கட்ட கட்ட கட்டன்னு ஆடுது. இது எல்லாமே விஜயகாந்தனுடைய கடைசி நேரத்தில் நடந்ததெல்லாம் அவர் மனசில் அப்படியே பதிஞ்சிருக்குது. அதை அப்படியே ஸ்டாலினுக்கு வந்ததாக நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்கங்கிற சைக்கலாஜிக்கல் மன ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. ஆக சாக கிடந்த ஒரு மனுஷரை இழுத்துக்கிட்டு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க உங்கள் லாபத்துக்காக. இந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஸ்டாலினுக்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு, அவரை ஏன் கேட்கலங்கிற மாதிரி
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 10.5 இடஒதுக்கீடுக்காக நான் கோட்டையில போய் ஸ்டாலினை சந்திக்கணுமா, இது எனக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது கோட்டையில சந்திக்கிறது அவமானம் நினைக்கிறாரா, இல்ல ஸ்டாலினை சந்திக்கிறதே அவமானம் நினைக்கிறாரா?
எதுக்காக போய் சந்திக்கணுமா, அதான் வரப்போறது இல்லையேங்கிறாரு. யார் எந்த கட்சிக்கு போவாங்கன்னு தெரியும், எந்த கூட்டணியில் இருப்பாங்கங்கிறது எல்லாத்தையும் கரெக்டாக சொல்ல முடியும். 2 கட்சியை மாத்திரம் சொல்ல முடியாது. ஒன்று வந்து பாமக, இன்னொன்று வந்து பிரேமலதாவின் தேமுதிக. கடைசி வரலும் பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
Golden sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். ஸ்டாலின் அவர்களுக்கு கை கால் நடுங்குது, அவர் சரியில்லை அப்படின்ட்டு பிரேமலதா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
தன்னை போல் பிறரை நினைப்பாங்க. கோமால இருந்த கணவனை கூட்டிகிட்டு வந்து மக்கள் முன்னாடி கண்ணு வெறிச்சிக்கிட்டு இருந்தது. அதை கண்ணாடி போட்டு மூடி வாய்க்கு இதை மாஸ்க்கை போட்டு அப்படியே கொண்டு வந்து அவர் நார்மலாக இருக்கிற மாதிரி காட்டி கொண்டு வந்து சேரில் வீல் சேரில் தள்ளிக்கிட்டு வந்து அப்படியே வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் அப்படியே சாயிறார். எங்களை போன்ற டாக்டருக்கு தெளிவாக இருந்தது, தெரிஞ்சு போச்சு கோமாவில் இருக்கிற ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதை கவுண்டர் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு கால் நடுக்குதுன்னு அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா பேண்ட்டு போட்டிருக்காங்களாம். அப்போ உங்களுக்கு கால் நடுக்குதா? பேண்ட்டு போட்டிருக்கீங்க.
இல்லை,
உங்களுக்கு கால் நடுக்குதா? எனக்கு கால் நடுக்குதா? பேண்ட்டு போட்டவங்களாம் கால் நடுக்கிறவங்களாம் பேண்ட்டு போட்டுக்கிறாங்க. ஒரு புதிய தியரி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க.
அரசியல்வாதிகள் வந்தால் வேஷ்டி கட்டணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு ஃபோட்டோ, புதுவை முதல்வர் ரங்கசாமி ஷார்ட்ஸில் வந்து நிற்கிறார், இது கொடுக்கறதுக்கு, நிவாரணம் கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
எந்த காலத்தில் இருக்காங்க? விஜயகாந்த் அந்த காலத்தில் நடிச்சார், அந்த படத்தோட நின்ட்டாங்க.
ம்.
காலம் மாறி போச்சுமா. இன்னைக்கு வேட்டி கட்டிக்கிட்டு போகிற அரசியல்வாதி யாரையும் பார்க்க முடியல.
இல்ல, முதலமைச்சர் என்றால் வேஷ்டி அணிந்தால் அழகா இருக்கும்னு சொல்றாங்க.
அப்போ அது அது இந்த இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்.
ம்.
அவங்க அவர் என்னவா பார்த்தாங்கன்னு எனக்கு புரியலை.
ம்.
அவர் அழகாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
அரசியல்வாதிகள் அழகாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இல்ல, முதலமைச்சருக்கு அழகா இருக்குமா அப்படி சொல்ல வராங்க.
தேவையில்லை, தேவையில்லை. அதான் சினிமாக்காரருங்கிறத ப்ரூவ் பண்ணுறாங்க.
ம்.
எம்ஜிஆர் கடைசி வரலும் தான் தொப்பியை கழட்டவே இல்லை. அவர் இறந்தபோது கூட அந்த கருப்பு கண்ணாடியும் தொப்பியும் போட்டு அவருடைய ஒரிஜினல் முகத்தை காட்ட விடாமல் நிறுத்தினாங்க. ஏன்னா அந்த சினிமாக்காரர்கள் மேக்கப்லேயே வாழ்கிறவங்க. அதை காட்டி தான் அவங்க அரசியலுக்கு வந்தாங்க. கொள்கையை காட்டி வரல. ஸ்டாலினுக்கு தேவையில்லை, ஒரு கொள்கையை காட்டிக்கிட்டு வர்றாரு. சனாதனத்துக்கு எதிராக இருக்கிறாரு. திராவிட இது இயக்கத்தை, திராவிட சித்தாந்தத்துக்கு ஆதரவாக நிற்கிறாரு. கொள்கை அடிப்படையில் நடக்கிற, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கிற கொள்கை அடிப்படையில் நடக்கிற ரெண்டே கட்சி, அரசியல் கட்சிகள் ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
ஒன்று பாஜக, இன்னொன்று வந்து திமுக. வேற யாருமே கிடையாது அரசியலில் ஈடுபட்டிருக்கவங்க.
ம்.
திமுக வந்து திராவிட சித்தாந்தம், இங்கே பாஜக வந்து சனாதன தர்மம். ரெண்டு நேர் எதிர். மற்றவங்கெல்லாம் இப்போ பிரேமலதாவெல்லாம் வந்து இது உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டு அரசியலில் யார் எந்த கட்சிக்கு போவாங்கன்னு தெரியும், எந்த கூட்டணியில் இருப்பாங்கங்கிறது எல்லாத்தையும் கரெக்டாக சொல்ல முடியும்.
ம்.
ரெண்டு கட்சியை மாத்திரம் சொல்ல முடியாது.
ம்.
ஒன்று வந்து பாமக, இன்னொன்று வந்து பிரேமலதாவின் தேமுதிக.
ம்.
கடைசி வரலும் பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன எங்கே போய் சேருவாங்கிறது. இந்த எலெக்ஷனில் கூட, விக்கிரவாண்டி எலெக்ஷனில் கூட ராத்திரி 12 மணி வரலும் அதிமுக கூட பேசிக்கிட்டு இருக்காரு ராம்தாஸ். காலையில் 6 மணிக்கு பாஜக கூட கூட்டணி. இந்த அம்மா எதில் இருந்து என்னன்னு தெரியல. கடைசி நிமிஷம் வரலும் எனக்கு ஆதாயம் கிடைக்கிற இடத்துக்கு போவாங்கங்கிறது கலைஞரோட சேர போறாங்கன்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தபோது ஜெயலலிதா கூட போய் சேர்ந்தாங்க. அந்த மாதிரி ஆள்.
ம்.
அதனால அரசியல் ரீதியாக அவங்க வந்ததில்லை. ஒரு சினிமா காரணத்தினால தான் அவருடைய கணவர் புகழடைஞ்சாருன்னா மேக்கப் காரணம் தான். அதே மாதிரி மேக்கப் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. கொள்கை இருக்கணும்னு அவங்களுக்கு வரல.
ம்.
சீஃப் மினிஸ்டராக இருக்கும் வந்து அழகாக இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. சீஃப் மினிஸ்டர் செயல் திறமை உள்ளவர்களாக இருக்கணும்.
ம். ம்.
சீஃப் மினிஸ்டருங்கிறது வந்து கொள்கை அடிப்படையில் இருக்கணும். சீஃப் மினிஸ்டருங்கிறது வந்து மக்களை பற்றி நினைக்கிறவராக இருக்கணும். அழகாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
காமராஜர் என்ன கட்டழகரா? இல்லை அண்ணா ஒரு கட்டழகரா?
கலைஞருக்கு ஒரு அளவுக்கு தோற்றம் இருந்தது. மேக்கப்பே நினைச்ச முழுக்க நம்பிக்கிட்டு இருந்தவர் எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டு அரசியலில் எம்ஜிஆர் ஒருத்தர் தான். தன்னுடைய உண்மையான முகத்தை கடைசி வரல அவர் காட்டவே இல்லை.
சார், நம்ம ஏன் இதை இப்படி பார்க்கக்கூடாது? முதலமைச்சர் ஆக்டிவா இல்லைன்றதுனால இப்படி இந்த ரீதியில விமர்சனம் பண்றாங்கன்னு எடுத்துக்க முடியாதா?
ஆக்டிவாக இல்லைங்கிறதுக்கு எதாவது ஆதாரமாக காட்டுறாங்க அவங்க?
ம்.
இப்போ கூட வந்து மேடைகளில் ஏறி பேசிக்கிட்டு இருக்காரு, மக்களுக்கு அந்த நலத்திட்டங்கள் சொல்கிறது இது பண்ணுறாரு, காணொலி காட்சியில் இதை திறந்து வைக்கிறாரு, ஊருக்கு போகிறாரு, வெளியூருக்கெல்லாம் போய் எல்லாம் கொடுத்துட்டு வர்றாரு, ட்ராவல் பண்ணுறாரு, எல்லாம் தானே பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அந்த உடல்நிலையினால எந்த செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டதுங்கிறத சொல்லுங்க. இந்த இந்த திட்டத்தை வந்து இவர் வந்து உடல்நிலை சரியாதனால நின்று போச்சு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லையே. நீங்கள் உங்களாட்டம் வந்து கூட்டிகிட்டு வந்து அவரை பேசக்கூட விடாமல் அவரை பேசிக்கிட்டு இருக்கும்போது மடங்கி கீழே உழுவுறாரு, தூக்கி தூக்கி உட்கார வைக்கிறாங்க. 4 பேர் கையை பிடிச்சிக்கிட்டாங்க, 4 பேர் காலை பிடிச்சிக்கிட்டாங்க, காலை ஆடுது, கட்ட கட்ட கட்டன்னு ஆடுது. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அதை தான் புருஷன் இப்படிலாம் கஷ்டப்படுறாரு, அது மாதிரி ஸ்டாலின் கஷ்டப்படுறாரு, இவங்களா கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லாமே விஜயகாந்தனுடைய கடைசி நேரத்தில் நடந்ததெல்லாம் அவர் மனசில் அப்படியே பதிஞ்சிருக்குது. அதை அப்படியே ஸ்டாலினுக்கு வந்ததாக நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்கங்கிற சைக்கலாஜிக்கல் மன ரீதியாக அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுது. கணவனுக்கு நடந்ததெல்லாம் ஸ்டாலினுக்கு நடந்ததை அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, அந்த குறைபாடெல்லாம் நம்ம வந்து விஜயகாந்தை பற்றி சொன்னது வந்து இப்போ அதை வந்து ஸ்டாலின் இருக்கிறது இதுவரையும் ஏற்றுக்கிறீங்கிற மாதிரி அரசியல் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அது மாதிரி காட்டுங்களேன்.
ம்.
ஸ்டாலின் உட்காந்துருக்கும்போது காலை அடிச்சு உங்கள் கண்ணுக்கு மாத்திரம் தெரிஞ்சுக்கிட்டு வேறு யாருக்குமே தெரியல, வேறு எந்த கட்சிக்காரனுக்கு தெரியல. அவர் எல்லா கட்சிக்காரரோடும் பேசிக்கிட்டு இருக்காரு, சர்வ கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. எந்த கட்சிக்காரருக்கு அது தெரியலையே. உங்கள் இதில் வந்து அவர் உட்காந்து இது பண்ணிட்டு உங்கள் கூட்டத்தில் இருந்த பெண்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுதாங்களே உங்கள் கணவரை காட்டும்போது, அப்படி ஏதாவது ஸ்டாலின் பேசும்போது ஜனங்க அழுகுறதை காட்டினீங்களா? பெண்கள்லாம் அப்படியே அழுகுறதை காட்டினாங்களா? அப்போ கவலைப்படாமல் பேசிக்கிட்டு இருந்தீங்களே.
ம்.
அவர் கொஞ்சமாவது பேசுகிற மாதிரி இருந்தாலும் ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பார்ல. முடியாதுன்னு தெரியுமா? டாக்டருங்க மூலம் எங்களுக்கெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுது அவர் மனநிலை இது கடைசி கட்டத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? கொஞ்ச நாள்ல இறந்து போயிட்டார்ல. அந்த கூட்டத்துக்கு அப்புறம் அவர் இல்லையே. ஆக சாக கிடந்த ஒரு மனுஷரை இழுத்துக்கிட்டு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க உங்கள் லாபத்துக்காக. இந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஸ்டாலினுக்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு, அவரை ஏன் கேட்கலங்கிற மாதிரி இதை அப்போ தான் புருஷன் மேலே வந்த பாலிடிக்ஸு, தன்னை மக்கள் தனக்கு எகெயின்ஸ்டாக வந்த பாலிடிக்ஸை சரி பண்ணுறதுக்காக இது மாதிரி ஒரு ஸ்டண்ட் அவங்க அடிக்க பார்க்குறாங்க. சாரி, வெரி சாரி எழுப்புனாங்க.
கடந்த காலங்கள்ல விஜயகாந்த் மீது இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்போ இந்த விமர்சனத்தை பார்த்து பிரேமலதா அவர்கள் பத்திரிகையாளர் முன்பு எதுக்கு வீட்டுக்காரரை இந்த மாதிரி விமர்சனம் பண்றீங்க உடல்நிலையை வைத்து அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் குற்றச்சாட்டா வச்சிருந்தாங்க. இப்ப இவங்களே இதே போன்ற ஒரு அரசியலை கையெடுத்திருக்காங்களே, எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் சொல்றேன். அன்னைக்கு என் புருஷனை பத்தி மாத்திரம் பேசுறீங்களே, இவருக்கு அது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அவருக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம கேட்கத்தான் போறோம். இதுல என்ன இருக்கு
இல்ல, அப்போ ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணாங்கன்னு இவங்க திருப்பி பதிலடியா குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனா இவங்களே இது போன்ற கையாளுறாங்களே.
இல்லையா? அது அன்னைக்கு எல்லாரும் பார்த்தாங்களே, அழுதாங்களே.
அவங்க அவங்க ஆளுங்களே அழுதாங்களே, என்னத்துக்கு இப்படி பண்றாங்கிறத பேசுறதே காதல் விழுந்தது. இந்த அம்மா என்னத்துக்கு இப்படி கூட்டிகிட்டு வந்ததுன்னு பேசாதவங்களே கிடையாது. அவங்க கட்சிக்காரர் அதுக்கப்புறம் அந்த டிவியில் அத்தனையும் அத்தனை பேரும் பார்த்தோமே, காலை ஆடுது, லொட லொட லொடன்னு ஆடுது, தன்னிச்சையா போகுது. அந்த ரிஃப்ளெக்ஷன் ஆக்ஷன்ல வந்து காலை ஆடுது, மூளைக்கும் உடம்புக்கும் தொடர்பு இல்லாமல் போயிருக்குது. டாக்டருங்கிற முறையில் எங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சது. லாஸ்ட் ஸ்டேஜ் கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய அரசியலுக்காக கொண்டு வந்து அப்படியே குத்துயிரும் கொலையுரமாக இருக்கிற கணவனுக்கு காட்டினாங்கிறது அவங்க கட்சிக்காரர்களே சொன்னாங்க. அதை கவுண்டர் பண்ணுறதா என் கட்சிக்காரரை பற்றி விமர்சனம் பண்ணீங்களே, இன்னைக்கு அவர் கால் ஆடுதுன்னு இவங்களா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் நடக்காமையா வந்தார், வீல் சேர்லையா வந்தார். ஆசையும் சொல்றீங்க, சாரி, வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க.
விஜயகாந்த் அவர்கள் மறைந்த பிறகும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மரியாதையோடு தான் நல்லடக்கம் செஞ்சாங்க திமுக. ஆனா இப்போ திமுகவுக்கு ஒரு நன்றி கடன் கூட இல்லையா அப்படின்ட்டு திமுகவோட உடன்பிறப்புகள்லாம் கேட்குறாங்க.
அது வந்து அன்னைக்கு நீங்கள் கொடுத்த ஹைப்பினால தான் அவருக்கு, ஏன்னா பீச்சில் எல்லாம் புதைக்கணுங்கிற அளவுக்குலாம் போனாங்க. அதுக்கப்புறம் தான் அது ஒரு வழியாக நின்று போய் அவங்க தன்னுடைய கட்டடத்துக்குள்ளாரே போச்சுக்கிட்டாங்க. இன்றைக்கு கூட ஒரு அரசியல் தலைவர்னு சொன்னீங்கன்னா உங்களால் கிளைம் பண்ணப்படுகிற ஒரு கொலையில் வந்து வீட்லேயே புதைக்கணும்னு போது நீதிமன்றம் முடியாது நடிச்சு, குடியிருக்கிற பகுதியெல்லாம் புதைக்கக்கூடாதுன்னுச்சு. அதனால் இது வந்து அதே மாதிரி தான் கொரோனாவில் ஒரு டாக்டர் இறந்தபோது அவர் வீட்டிலேயே புதைக்கணும்னு சொன்னபோது அரசாங்கம் அனுமதிக்கலை, கோர்ட்டு அனுமதிக்கலை, அரசாங்கம் அனுமதிக்கலை. இவர் ஒருத்தருக்கு தான் குடியிருப்பு பகுதியில் வந்து பாடியை வச்சுருக்காங்க, வேறு யாருக்குமே இல்லை. ஆக அன்னைக்கு ஊடகங்கள் கிரியேட் பண்ண வந்த ஒரு ஹைப்புனால தான் அவருக்கு இந்த மரியாதையை கிடைச்சிது. இன்னைக்கு எத்தனை பேருக்கு விஜயகாந்த் ஞாபகம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் அந்த நன்றி கடன் கூட இல்லையா பிரேமலதாவுன்னு கேள்வி கேட்குறாங்க.
அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் ஏன் கொடுத்தீங்க? ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாருங்கிறதுக்காக அதை கொடுக்கறதுல தப்பு இல்லை. அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாருங்கிறதுக்காக கொடுத்தது. அப்படி பார்த்தா எதிர்கட்சி தலைவர்களாக யார் யாரோ இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் அரசு மரியாதை கொடுக்கலையே. கருத்தருமன் இருந்தார், கே விநாயகம் இருந்தார், இந்த மாதிரி பல எதிர்கட்சி தலைவர்கள் அரசு சட்டமன்றத்தில் இருந்த எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அரசு மரியாதை கொடுக்கல. இவருக்கு ஏன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் கொடுத்த ஊடகங்கள் கொடுத்த அதிகப்படியான அழுத்தம், அது ஓவராக பில்டப் கொடுத்தீங்க. நாட்டினுடைய தேசிய தலைவர் இருந்த அளவுக்கு இது பண்ணீங்க. அதெல்லாம் மட்டும் நம்ம பேசுறது அர்த்தம் இல்லை. நடிகை ஸ்ரீதேவி அரசியலுக்கு அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? அந்த மாதிரி இறந்தபோது நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் தேசிய கொடியை போத்தினார். பிரதம மந்திரி மோடி தேசிய கொடியை போத்தினார். யாருக்கு போத்த வேண்டிய விஷயம்? நாட்டுக்கு தலைவராக இருந்த பிரதம மந்திரி போன்ற பதவியில் இருந்தவங்களுக்கு தேசிய கொடியை போத்துவாங்க. ஒரு நடிகை, அரசியலுக்கே வராத ஒரு நடிகைக்கு தேசிய கொடியை போத்துனாங்க. ஆக இதெல்லாம் எல்லா காலத்தையும் நடந்து போச்சு, அதெல்லாம் முதல்ல முடிஞ்சு போச்சு. இப்போ அதை பற்றியெல்லாம் பேசுறதுல அர்த்தம் இல்லை.
அதை பற்றி பேசலாம் அர்த்தம் இல்லை. அவங்க பிரேமலதாவுக்கு சொல்லிங்க, very sorry to say, Stalin ஆரோக்கியமாக இருக்கார், வேற ஏதாவது பாருங்க.
ஓ, டாக்டரா உங்களுக்கு தெரியுது.
அதனால தெரியும் ஸ்டாலின் ஒரு 10-20 வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்கு.
ஓகே. இப்போ இதை கையில் எடுத்திருக்காங்கன்னா என்ன தேவை இருக்குது? அரசியலா பார்க்கணுமா?
அதாவது ஏன் புருஷன் அந்த மாதிரி விழுந்த போது கேட்டீங்களே, இப்போ ஏன் கேட்கலங்கிறதுக்காக ஒரு கவுண்டர் பண்ணுறாங்களா. அப்புறம் அப்படியே பிரமாதமான அரசியல் இதோட வர்றாங்களாம், உங்களை எல்லாம் மடக்கிறாங்களாம்.
ம்.
எப்படி வாங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
உன் கதை இது ஒன்றா, நீங்கள் எடுத்து திருப்பி போட்டு பாரு, அந்த சீனை போட்டு பாரு, நீ பண்ணது அப்பாவது உங்களுக்கு தெரியும். எப்படிப்பட்ட ஒரு கடுமையான பாதிப்புக்கு ஆளான ஒருத்தரை கூட்டிக்கிட்டு வந்து அரசியல் லாபத்துக்காக நீ காட்டின கொடுமை யாராவது செய்வாங்களா?
ம்.
உன்னுடைய செல்வாக்கு நீ இழந்ததுக்கு காரணமே அந்த கூட்டம் தானே. உன்னுடைய தொண்டர்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க, இவ்வளவு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருந்த தலைவனுக்குன்னு அழுதாங்க. நீ மாத்திரம் நின்றுட்டு சூளுரைப்போம், ஆட்சியை அமைப்போம். ஒரு புருஷன் இந்த மாதிரி படுத்திருக்கிற நேரத்தில் ஒரு மனைவி எந்த கவலையும் படாமல் அரசியல் வர்றதை பற்றி பேசினாங்க. அதெல்லாம் தான் உனக்கு நெகட்டிவாக போச்சு. இதை பார்க்கறதுக்கு வந்து பெருசாக யாரும் சாமர்த்தியம் தேவையில்லை. அந்த வீடியோவை பார்த்தா தெரியுது, புருஷன் இப்படி படுத்து கிடக்குறான், அரசியல் பேச
இன்னொரு பக்கம் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 10.5 இடஒதுக்கீடுக்காக நான் கோட்டையில போய் ஸ்டாலினை சந்திக்கணுமா, இது எனக்கு அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது கோட்டையில சந்திக்கிறது அவமானம் நினைக்கிறாரா, இல்ல ஸ்டாலினை சந்திக்கிறதே அவமானம் நினைக்கிறாரா?
எதுக்காக போய் சந்திக்கணுமா, அதான் வரப்போறது இல்லையேங்கிறாரு.
ம்.
அது அவ்வளோதான். இவருக்கு முதல்ல 10.22% கொடுத்தாருங்க பழனிசாமி.
ம்.
அவங்க கூட்டணியில் அவர் சேர்ந்த போது 10.25% கொடுத்தாங்கன்னாரு.
ம்.
அதன் விளைவு தான் அவர் காலியானதுக்கு காரணமே அந்த வன்னியர்களுக்கு தான் நீ கொடுப்பியா, மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டியான்னு அத்தனை ஜாதி ஒன்றா சேர்ந்தாங்க. அதில் தான் பழனிசாமி காணாமல் போனார்.
ம்.
அந்த ஒரு இதுதான். அதில் இருந்தாலும் இந்த 10.20% பேசுறான்னு ராமதாஸ் சாவகாசமே ஆகாதுன்னு எல்லாம் ஒதுங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல எப்படி இருப்பாங்க, ராமதாஸ் யாரிடம் சேருகிறாருங்கிறது பெரிய தகவலாக இருந்தது.
ம்.
இப்போ கட்சிக்காரெல்லாம் பயப்படுறாங்க, ராமதாஸ் யார்கிட்டயா சேர்ந்துட போறாருன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய நிலைமை போயிடுச்சு. அப்போ ரெண்டு பேர் கட்சிகள் இப்போ வந்து சமீப கால தேர்தலுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டு இருக்கிறது வந்து ஒன்று வந்து ராமதாசனுடைய பாமக, இன்னொன்று வந்து பிரேமலதாவுடைய தேமுதிக. பிரேமலதாவுடைய தேமுதிக ஏறத்தாழே இல்லை.
ம்.
ராமதாஸ் வேகமாக போயிட்டு இருக்கார்,
இப்ப இந்த இரண்டு கட்சி தலைவர்களும் ஸ்டாலினை குறி வச்சு தாக்குவது என்ன காரணம்?
அசைக்க முடியாத அளவில் உட்காந்துக்கிட்டு இருக்காருங்க.
ம்.
இன்னைக்கும் ஒன்றிய அரசுக்கு வந்து சேலஞ்சு அவர் தான் நிற்கிறாரு.
ம்.
இன்னைக்கு கூட வந்து புறக்கணிப்பு பண்ணுறாரு. இவருடைய புறக்கணிப்பை கேட்டுக்கிட்டு மிச்சம் ஒரு இன்னும் 8 மாநில முதல்வர்கள் இவரோட சேர்ந்துக்கிட்டு புறக்கணிப்பு பண்ணுறாங்க. ஆல் இண்டியா லெவலில் அவர் பாப்புலராக இருக்கார்.
அப்போ யாரை பற்றி பேசணும்?
ம்.
காய்ச்ச மரத்து மேலே தானே கல் எடுத்து அடிக்க முடியும், பட்டுப்புற மரத்து மேலேயே அடிக்க முடியும்.
ம்.
இன்றைக்கி எதிர்கட்சியாக நடத்தணுன்னாக்கா ஸ்டாலினை தாக்கி பேசினா தான் முடியும், கலைஞரை தாக்கி பேசினா தான் முடியும், வேற யாருமே இல்லையே. ஒருவேளை பழனிசாமி ஓரளவுக்கு வந்திருந்தாக்கா பேசலாம். பழனிசாமியே காலாவதியான தலைவராக இருக்கார்.
ம்.
தனித்தலைவர் தனித்தலைமைன்னு சொல்லி அவர் தனியாகவே ஆகிட்டார். தொண்டர்கள் இல்லை, யாரும் இல்லை. ஒரு கூலிப்பட்டாலும் ஒரு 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 குரூப்பை வந்து 200 ரூபா 500 பேர் என்னமோ வச்சுக்கிட்டு அதுதான் கட்சின்னு நடத்திக்கிட்டு உட்காந்துட்டு. எதிர்கட்சின்னு ஒன்று இல்லையே. தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்பட்டிருக்க ஒரு பெரிய துர்பாக்கியம் இன்னைக்கு எது சொல்லிக்கிற மாதிரி எதிர்கட்சி இல்லையே. விக்கிரவாண்டி எலெக்ஷன் வந்து உங்களுக்கு தெளிவாக காட்டுது. எவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட் சொன்னீங்க. கள்ளக்குறிச்சி சாராயம், ஒரு யாரோ ஒரு கட்சி தலைவர், சமாஜ்வாடி பார்ட்டி, பகுஜன் சமாஜ்வாடியினுடைய தலைவர் படுகொலை, பட்டியல் இனத்து தலைவர் பேர் சொன்னா ரொம்ப போயிடும் போது அதுக்காக சொல்லாம இவ்வளவெல்லாம் இவ்வளவு பாயிண்ட், பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒருத்தர் கொலை, கள்ளச்சாராயத்தில் பெரிய இறப்பு, இவ்வளவெல்லாம் பண்ணியும் எந்த சூடும் தெரியாம தேர்தல் முடிஞ்சு போச்சு.
ஆம்ஸ்ட்ராங். ம்.
அந்த தாக்கமே வரலையே. 80% வாக்களிக்கிறாங்க, புறக்கணிப்போம்ன்றாங்க.
ம்.
ரெண்டு கட்சி புறக்கணிக்கிறாங்க. பழனிசாமி நாங்கள் புறக்கணித்து விட்டோங்கிறார், பிரேமலதா நாங்கள் புறக்கணித்து விட்டோங்கிறாங்க. உங்களுடைய கணக்கு பிரகாரம் பழனிசாமி கட்சியில் ஒரு 2 கோடி தொண்டர்கள், பிரேமலதா கட்சியில் 2 கோடி தொண்டர்கள், 4 கோடி தொண்டர்கள் விக்கிரவாண்டியில் ஒரு 10 லட்சம் பேராக இருந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த 10 லட்சம் பேருக்கு வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்களே, 80% வழக்கத்துக்கு மாற அதிகமான வாக்கு. ஆக உங்களுடைய தலைமை பதவி போயிடுச்சு, நீங்கள் இல்லை. ஆனால் இதை வந்து நான் வருத்தத்தோடு தான் தெரிவிக்கிறேன். எதிர்கட்சியாக ஒருத்தருமே இல்லை, செயல்படுற எதிர்கட்சியை காணோம். அது நல்லது இல்லை, அது நல்லதில்லை.
ம்.
அது ஸ்டாலின் திமுகவுக்கு அது நல்லதில்லை. நம்ம என்ன செய்கிறோங்கிறது தெரியாமல் செஞ்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. நம்ம செய்கிறதெல்லாம் ரைட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அளவில் தான் இன்றைக்கி இருக்குது. ஊடகங்களும் வந்து பெருசாக இது பண்ணல. ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்குதுங்க, ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் இந்த இன்னைக்கு புறக்கணிச்சதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை.
ம்.
அந்த கூட்டத்துக்கு போயிருக்கணும், எல்லாருமே போயிருக்கணும்.
ஸ்டாலின் போயிருக்கணும். ம்.
எங்களுக்கு ஏன் பட்ஜெட்டில் ஒதுக்கலை, நியாயமான காரணத்தை சொல்லுன்னு கையை இப்படி நீட்டி இருந்தீங்கன்னா என்ன பதில் சொல்லியிருப்பாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு சுலபமாக போயிடுச்சு இல்லை, கேட்கறதுக்கு ஒருத்தர் ஆனந்தமாக போயிடும். அப்படிதாங்க பாஜக தப்பிச்சுக்கிட்டு போகுது.
ம்.
போன தடவை நடந்த போதெல்லாம் தேர்தல் நாடாளுமன்றத்தில் எதுக்கு எடுத்தாலும் வெளிநடப்பு பண்ணி அந்த வெளிநடப்பு பண்ண நேரத்தை பயன்படுத்தானே சபாநாயகருக்கு எல்லா மசோதாவையும் நிறைவேற்றிக்கிட்டாரு. வெளிநடப்பு பண்ணுறது வந்து ஒரு அடையாளமாக தான் இருக்கணுமே, ஒரு அதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? இந்த நேரத்தில் உட்காந்து என்னுடைய மாநிலத்துக்கு ஏன் கொடுக்கல, என்னுடைய மாநிலத்துக்கு ஏன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அந்த 9 முதலமைச்சரும் கேட்டிருந்தாக்கா பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவங்க ஆளாக இருப்பாங்க, இப்போ பதறி போயிருப்பாங்க, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் போயிருக்கும், விஷயம் வெளியே வந்திருக்கும், அத்தனையும் போயிடுச்சு இல்லை.
ம்.
புறக்கணித்தாருங்கிற ஒரே லைன்ல முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு காலையில் ஒரு IAS அதிகாரி ஒருத்தர் பேசுறதை கேட்டால் அவரை இதை தான் சொன்னார். என்னுடைய இது அதுதான். வெளிநடப்பு செய்யறதுங்கிறது ஒரு அடையாளத்துக்கு பண்ணலாம். வெளிநடப்பு வந்து உங்களுக்கு சாதிக்கிறது ஒண்ணுமே இல்லை. ஆளுங்கட்சிக்கு அது ஒரு சாதகமாக போயிடுது. இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக தீர்மானம் கொண்டு வரும்போது கலைஞர் அதில் பங்கெடுத்த கூடாதுங்கிறதுக்காக கலைஞர் வந்து இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு ஊர்வலம் போயிட்டு இருக்காரு.
ம்.
அந்த ஊர்வலத்தை முடிச்சுட்டு சட்டமன்றத்துக்கு வரப்போறாரு. அன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்களுக்காக போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு தீர்மானம் வரப்போகுது. அதில் கலைஞர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னா, கூட்டத்தை முன்கூட்டியே ஆரம்பிச்சு அவர் ஊர்வலத்தில் வந்துகிட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சு அவர் உள்ள வரத்துக்குள்ள தீர்மானத்தை நிறைவேற்றிட்டார்.
ம்.
கலைஞர் அந்த தீர்மானத்தை ஆதரிக்கவில்லைன்னு ஒரு செய்தியை கிளப்பி விட்டார். அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க அத்தனை பேரும் முள்ளிவாய்க்கால் நேரத்தில் தமிழ் இனத்தை காட்டி கொடுத்தவருங்கிற ஒரு இதை கொண்டு வரதுக்கு அதை பண்ணார். கதவை சாத்திட்டார். இவங்க உள்ள வந்து கதவை தட்டுறாங்க, சட்டமன்றத்தை கதவை சாத்திட்டார்.
ம்.
சாத்தி இலங்கை தமிழர்களுக்கு எதிரான ஒரு கலைஞர்ன்ற இதை காட்டுறதுக்கு அதை பண்ணார். இன்னைக்கு அதே தானே நீங்க பண்ணிக்கிட்டீங்க. நீங்களா போகாம விட்டதனுடைய விளைவு என்னாச்சு? அவங்க உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு கொடுக்காம விட்டதுக்கு வந்து அவங்க பதிலை கேட்கறதுக்கு ஏதாவது உடனே இருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்க எவ்வளோ பண்ணியிருக்கலாம், பாருங்க இப்படி எல்லாம் துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம். அத்தனையும் போச்சு, அத்தனையும் போச்சு.
ம்.
அதை அவருக்கு ஸ்டாலினுக்கு தெரியாத அரசியல் நான் பேசிட்டேன்னு நான் சொல்லலை. என்னுடைய அறிவு கட்டின அரசியல் நான் சொல்றேன்.
ஓகே.
பொதுமக்கள்ங்கிற பொருட்டு என்னுடைய பார்வையில் இன்றைக்கு புறக்கணித்த பெரிய மிகப்பெரிய தப்பாக தான்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.